ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Meenakshi talks and sings. இன்றைக்கி வியாழக்கிழமை உங்களுக்காக கதையரசர் பிரேம்சந்த் அவர்களின் நிர்மலா என்ற தொடர்கதையை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நிர்மலா கதை வந்து இந்த வாரம் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்க போது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. போன வாரம் எபிசோட் 4 முடிச்சுட்டேன். இப்போ எபிசோடு 5 ஆரம்பம். இந்த வாரத்துக்கு என்ன அப்படின்னா, நிர்மலா வந்து தன்னை மாற்றிக்கொள்கிறாள். தோத்தாராமுக்காக தன்னை வந்து ஒரு மனைவியாக தன்னை அலங்கரித்து கொண்டு தன்னுடைய முகத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியை வரவழைத்து கொண்டு அவரிடம் வந்து நன்றாக சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொள்கிறாள். இந்த மாதிரியெல்லாம் தன்னை மாற்றிக்கொள்கிறாள். இப்படி இருக்கும்போது மம்சாராம் வந்து அவர் வந்து ஹாஸ்டலில் போய் தங்குடான்னு சொன்னது அவன் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி அவனை போய் இப்படி ஹாஸ்டலில் தங்க சொல்கிறாரு அப்படின்னு. மேலும் நாத்தனார் வேற தன்னை வந்து குறை சொல்லுகிறாள். ஏன் அப்படின்னா, நாத்தனார் வந்து ஒன்றால தான் வந்து அண்ணா வந்து மம்சாராமை வந்து ஹாஸ்டலில் போய் தங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அந்த குறை சொன்ன உடனே இவளுக்கு ரொம்ப ஒடிஞ்சு போயிடுறா. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு. இப்படி இருக்கும்போது அவன் வந்து தோத்தாராம் வெளியில் எங்கேயோ போயிட்டு வரார். போயிட்டு வந்த உடனே இவ கேட்குறா, ஏங்க மம்சாராமை வந்து ஹாஸ்டலில் போய் தங்க சொன்னீங்களா, எதனால தங்க சொல்கிறீங்க? அவன்கிட்ட நான் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருக்கேன், அவனை அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் யார்கிட்ட போய் கற்றுக்குவேன், யார் எனக்கு சொல்லித் தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்ட உடனேயே இவருக்கு வந்து ஏற்கனவே ஒரு சந்தேகம் உள்ள நெஞ்சம், இப்போ கேட்கவா வேணும்? ஓஹோ அப்படியா, இவர் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு, அப்போ இங்கிலீஷ் கற்றுக்கிறாளா இவ, சரி சரிதான், எல்லாம் வந்து சரியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இவ அலங்காரம் பண்ணிக்கிறதும் இவ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதும் இதுக்கு தானா காரணம் அப்படிங்கிறது மாதிரி இந்த ஆளுக்கு வந்து மைண்டில் வந்து சந்தேகம் அதிகமாகுது. உடனே இவர் சும்மா இருப்பாரா? உடனே நேர மம்சாராமோட ஹெட்மாஸ்டர் போய் பார்க்குறாரு. ஹெட்மாஸ்டர் போய் பார்த்துட்டு ஹாஸ்டலில் வந்து மம்சாராம்காண்டி கொஞ்சம் ஒரு எப்படியாவது ஒரு இடம் கொடுங்க அப்படிங்கிறார். சொன்ன உடனே அப்போ ஹெட்மாஸ்டர் வந்து சொல்கிறாரு, இப்போதைக்கு தற்போதைக்கு இடம் இல்லைங்க, இருந்தால் சொல்கிறேன்னு சொல்லிடுறார். அப்போ வேறு வழி இல்லாமல் திரும்ப வர்றார். திரும்ப வந்துட்டு அவருக்கு மனசு ரொம்ப இதாக இருக்குது, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சந்தேகப்படுற மனசு ஏதாவது ஒன்று சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா. இப்படியே ஒரு 15 நாள் போயிடுது. 15 நாள் போய் அவரோட சந்தேகம் கொஞ்சம் அமைதியாக இருக்குது மனசில். இந்த நேரத்தில் மம்சாராம் என்ன பண்ணுறான், மம்சாராம் வந்து ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக போயிடுது அவனுக்கு. நிர்மலா சுத்தமாக பேசுகிறதே நிப்பாட்டிட்டா. ஏன்னா இவன் சந்தேகப்படுறாங்கிறது தெரிஞ்சு போயிடுது, நிர்மலாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஆனால் மம்சாராமுக்கு தெரியாது. இது அப்பா வந்து சும்மா நம்மளை திட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து அப்பா இப்படி சந்தேகப்படுறாருங்கிறது தெரியல. அப்பா ஏதோ ஒரு காரணத்தினால சும்மா என்னை திட்டிகிட்டே இருக்காருங்கிறது தான் தெரியுது. ஆனால் நிர்மலா புரிஞ்சுக்கிறா. நிர்மலா புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட பேசுகிறதே கிடையாது. அவன் கிட்டக்க கூட போகிறதில்ல, அவனோட ரூமுக்கும் போகமாட்டா. இப்படியாக இருக்கும்போது மம்சாராமுக்கு வந்து ஏன்னா அம்மான்னு சொல்லி பேசி பழகிட்டான். இப்போ வந்து நிர்மலா இப்படி இருக்கும்போது அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, நம்ம என்ன பாவம் பண்ணோம், அப்பா ஒரு பக்கம் திட்டுறாங்க, அம்மாவும் வந்து பேசுகிறதே இல்லை என்கிட்ட அப்படின்னுட்டு ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிடுறான். தன்னை ஒரு அனாதையாகவே நினச்சிக்கிறான். இந்த வீட்டில் யாருமே எனக்கு ஒரு ஆதரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கவலை அடைஞ்சிடறான். சாப்பிட்றதும் கிடையாது, ரொம்ப மெலிஞ்சு போய்டுறான். அப்படியே தன்னோட அறைக்குள்ளேயே தான் இருப்பான். எப்போ பார்த்தாலும் ஸ்கூல் விட்டு வந்தால் நேராக தன்னோட அறைக்குள்ளே போயிடுவான், கதவை சாத்திக்குவான். இப்படியாக அவன் வந்து தன்னை வந்து அப்படியே வருத்திக்கிறான். தோத்தாராம் வந்து ஒரு முறை என்ன பண்ணுறாருன்னா, வெளியில் போயிட்டு வராரு. வெளியில் போயிட்டு வரும்போது பார்க்குறாரு, மம்சாராமுடைய செயல்கள்லாம் பார்க்குறாரு. மம்சாராம் வந்து வெளியிலேயே வர்றதில்லை, அவன் ரொம்ப மெலிஞ்சு போகிறதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னடா அப்படி ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. ஒரு முறை என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். ஸ்கூல் போயிட்டு வரும்போது உள்ளே போயிடுறான். உள்ளே போயிட்டு கதவை சாத்திட்டு உள்ளே போய்ட்றான். உள்ளே போயிட்டு அவன் அப்படியே யோசிச்சு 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 குலுங்கி குலுங்கி அழுக ஆரம்பிச்சிடுறான். அழுக ஆரம்பிக்கும் போது தான் அந்த அழுகிற சத்தம் கேட்டுட்டு மம்சாராம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தோத்தாராம் உள்ளே போகிறார். உள்ளே போயிட்டு மம்சாராமை பார்க்குறாரு. அழுகிறத பார்த்துட்டு என்னப்பா, அவரோட மனசு ஒரு மாதிரி கவலை ஆயிடுது. என்னடா அப்படி அழறானேன்னு சொல்லிட்டு, எதுக்குப்பா அழற, என்னப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு. அம்மா வந்து என்கிட்ட பேசுகிறதே இல்லைப்பா, நீங்களும் இப்படி என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க, நான் என்னப்பா செஞ்சேன், நான் வந்து நல்லா தானப்பா படிச்சுட்ருக்கேன், எல்லா ஆசிரியர்கள்ட்டையும் என்னை பற்றி போய் கேட்டு பாருங்க, நான் எப்படி படிக்கிறேன்னு சொல்லி கேட்டு பாருங்க, என்னை ஏன் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அழறான். அழுத உடனேயே அவர் மம்சாராமுக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே என்ன பண்ணுறாருன்னா, எல்லா குறைகளையும் நிர்மலா மேலே சொல்கிறார். நிர்மலா தான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம், உன்னை திட்டினதுக்கெல்லாம் வந்து நிர்மலா தான் காரணம், அவள் தான் உன்னை வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா என்கிட்ட, அதனால தான் நான் திட்டிட்டேன், நீ இனிமேல் நிர்மலாவுடைய பேச்சே வச்சுக்காத, உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு, நான் வாங்கி தர்றேன், நீ நிர்மலாட்ட எந்த பேச்சும் வச்சுக்காத, அவள் வந்து இருந்து இல்லாத மாதிரி தான் இப்படி சொல்கிறாரு. இப்படி சொல்லும்போது அப்போ வந்து அப்பா ரொம்ப ஆறுதலாக பேசணுன்னு அப்பாவே ஒரு கடவுள் மாதிரி அவனுக்கு. ஏன்னா அவன் பாவம், அம்மாவும் இல்லை, சொந்த அம்மாவே இல்லை, அப்பா அந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அவனுக்கு வந்து ஒரு ஆதரவற்ற நிலைமை தான் இருக்குது. அவங்க அத்தை அம்மா அவங்க ஏதோ தனியாக இருந்துகிட்ருக்காங்க.
அப்படி இருக்கிற நிலைமையில் அப்பா இப்படி ஆறுதலாக பேசணுன்னு அவனுக்கு ரொம்ப தாங்க முடியலை. அப்பாவை ஒரு கடவுள் மாதிரி நினச்சிட்டு அவர் காலடியில் விழுந்து அவர் காலில் விழுந்து அழுகிறான் அப்படியே. சரிப்பா நீ கவலைப்படாத, நீ எதுவானாலும் என்கிட்ட கேளு, அவட்ட எந்த பேச்சும் வச்சுக்காதன்னு சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இருக்கான். இப்படி அது கொஞ்ச நாள் போயிடுது. போன உடனே ஒரு முறை வந்து நிர்மலா பார்க்குறா. நிர்மலா சுத்தமாக பேசுகிறதே கிடையாது அவன்கிட்ட. நிர்மலா வந்து ஒரு முறை பார்க்குறா, சாப்பிடவே வரலாமா. பார்க்கும்போது அவள் யதார்த்தமாக பார்க்கும்போது ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கான், சோகமாக ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிறத பார்த்துட்டு ஒரு முறை அவர் தோத்தாராம் வந்து எங்கேயோ விருந்து போய்டுறார். சாப்பிட்றதுக்கு இவன் வரவே இல்லை, சாப்பிட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டானேன்னு சொல்லிட்டு இவ போய் என்ன பண்ணுறான்னா, அவள் ருக்மணிகிட்ட சொல்லணுன்னா அவள் தூங்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு இருக்கிறதுனால இவ போய் என்ன பண்ணுறான்னா, அவன் ரூமில் போய் மம்சா சாப்பிடவா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சாப்பிடவான்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், எனக்கு சாப்பாடெலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். அது எப்படிப்பா நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. வந்து இல்லை இல்லை எனக்கு பசியே இல்லைன்னா, அதெல்லாம் நீ பொய் சொல்கிற, ஆனால் நீ எப்படி மெலிஞ்சு போயிட்ட, நான் சாப்பிடவா, கண்டிப்பாக சாப்பிடவா, நீ பசியோடு இருந்துட்டு நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு தூங்குறதா, நான் வந்து நான் உன்னோட அம்மா மாதிரி, ஆனால் வந்து சுயநலக்காரி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்கிறா. சொன்ன உடனே அப்படியே அவன் வந்து பார்க்குறான். பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா கரெக்டாக தோத்தாராம் வந்துடுறாரு. தோத்தாராம் வந்த உடனே இவ பயந்துடுறான். பயந்து போய் என்ன பண்ணுறான்னா, உடனே வந்து அந்த அந்த நிலையவே மாற்றிடுறா. அவனை கண்ணா அப்படின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறா. உனக்கு வேறு வேலையே இல்லையா, இதே உன் வேலையா, ஒரு ஆளை உனக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கணுமா அப்படி இப்படின்னு மாற்றிட்டு அவனை வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறா. இவனுக்கு வந்து ஒன்றுமே புரியலை மம்சாவுக்கு. தோத்தாராம் வரும்போது தோத்தாராம் வந்து என்ன என்ன பிரச்சனை என்னன்னு கேட்குறாரு. அப்புறம் என்னங்க, வேலைக்காரியை எத்தனை தடவை அனுப்பிச்சாலும் வந்து சாப்பிட வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனை அப்படியே ஒடிஞ்சு போயிடுறான். அவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன அம்மா வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னுட்டு. ஏன்னா அவனுக்கு உண்மையிலேயே வந்து அப்பா இப்படிப்பட்டவர்னு அவனுக்கு தெரியாது. அப்படியே அவனால் ஒன்றுமே புரியல, அம்மா தான் இவ்வளோக்கும் காரணமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒடிஞ்சு போயிடுறான். அம்மா அப்படியே அவனுடைய ஆக்டிங் எல்லாம் வேறு மாதிரி மாறிடுது. மாறிட்டு தோத்தாராம்கிட்ட அப்படி சொல்லிக்கிட்டே போகிற மாதிரி போயிடுறா. அவனை திட்டிகிட்டே போகிற மாதிரி போயிடுறா. தோத்தாராம் வந்து பார்த்துட்டு சாப்பிடுப்பா, என்ன பண்ணி சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. போன உடனே இவன் ஒரு முடிவு பண்ணிடுறான், ஐயோ இந்த வீட்டில் நம்ம இருக்கவே கூடாது, ஏதோ ஒன்று நடந்துகிட்ருக்கு, அதனால் நம்ம இந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு காலையில் மறுநாள் காலையிலேயே ஒரு முடிவு பண்ணிடுறான். முடிவு பண்ணி நேராக ஹெட்மாஸ்டர் போய் பார்க்குறான். ஹெட்மாஸ்டர் போய் பார்த்து அவர் காலில் விழுந்து, சார் எனக்காக எப்படியாவது எனக்கு ஒரு இடம் கொடுங்க சார், கெஞ்சி கேட்கிறேன், உங்களை கெஞ்சி கேட்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனேயே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹெட்மாஸ்டருக்கு தெரியும் உங்களுடைய நிலைமையெல்லாம் தெரியும். உடனே சரிப்பா நீ கவலைப்படாத, உனக்கு என்னுடைய அறையை வந்து நான் காலி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரூமை காலி பண்ணி அவர்களை வந்து நீ இங்கே வந்து தங்கிக்கோன்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து உடனே வந்து எந்திரிச்சிட்டு வீட்டுக்கு போய் சாமானெல்லாம் ரிக்ஷாவில் கட்டிடுறான். கட்டிட்டு கிளம்பிடுறான். கிளம்பும்போது தோத்தாராம் பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, சரி நீ இதை இப்போதைக்கு இந்த வேலையை ஒத்தி வை, அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், போகாதன்னு சொல்கிறார். ஒப்புக்கு சொல்கிறாரு. அவன் வந்து எதுவுமே கேட்கல, கிளம்பிடுறான். கிளம்பி ஹாஸ்டலுக்கு போயிடுறான். அவர் ஹெட்மாஸ்டர் கொடுத்த அறையில் போய் அங்கே போய் தங்கிக்கிறான். இது ருக்மணி என்ன பண்ணுறா, ருக்மணி நேரம் வந்து பார்க்குறா. அடி பாவி, எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், எல்லாம் நீ தான் காரணம், ஆனால் அவனை வந்து ஹாஸ்டலில் போய் தங்க வச்சுட்டியேடி பாவின்னு சொல்லிட்டு இவளை வந்து அப்படி திட்டுறா. திட்டுனாலும் வந்து இவ வந்து அப்படியே இவளும் விக்கித்து நிற்கிறா. நம்ம என்ன பண்ணணும் அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையா நமக்குன்னு சொல்லிட்டு இவளும் அப்படியே ரொம்ப துக்ககரமாக தன்னை வந்து என்ன பண்ணுறதுனே அவளுக்கும் தெரியல. மம்சாவை போய் தடுக்கிறதுக்கும் அவளால் முடியலை. ஏன்னா தடுத்தாலும் அதுவும் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இவர் தான் சந்தேகப்படுறாரு. அதனால ரொம்ப துக்கமாயிடுறா, இவளும் துக்கமாயிடுறா. மம்சா வந்து ஹாஸ்டலுக்கு போயிடுறான். இந்த பக்கம் நாத்தனா இருக்காரு, அவளும் திட்டிக்கிட்டே இருக்கா. என்ன தோத்தாராம் அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. நிர்மலா வந்து அப்படியே துக்கமாயிடுறா. இதுதான் இந்த வார எபிசோடு. அடுத்த வாரம் வந்து என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புதுசாக பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி உள்ள 4 எபிசோடையும் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இத்தனை நேரம் நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.